Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூன் 28ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது உள்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மதுவிலக்குத்துறை ஆகிய முக்கியமான இந்த துறைகளின் மானிய கோரிக்கை, அது தொடர்பான கொள்கை விளக்க குறிப்புகளை இன்று சட்டமன்றத்தில் தாக்கல் செய்த முதலமைச்சர் அதன் மீது உறுப்பினர்கள் பேசி முடித்தவுடன் ஜூன் 29ஆம் தேதி காலை சட்டமன்றத்தில் அதற்கு பதில் உரை வழங்கி சில முக்கியமான அறிவிப்புகளையும் வெளியிடுவார். அதற்கு முன்னோட்டமாக இன்று அவர் சட்டமன்றத்திலே வெளியிட்டிருக்கிற ஒரு அறிவிப்பு, மதுவிலக்கு சட்டத்தில் முக்கியமான திருத்தம் செய்து சட்ட மசோதா கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர். ஜூன் 19, 20 தேதிகளில் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய அந்த கொடூரத்தில் இன்று வரை, அதாவது இன்னைக்கு ஜூன் 28ஆம் தேதி வரை 65 பேர் உயிரிழந்து விட்டனர். இந்த நிலையில் போலீஸ் மானிய கோரிக்கையில் இது தொடர்பான முக்கியமான அறிவிப்பு வெளிவரும் என்று ஏற்கனவே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த அடிப்படையில் மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும், அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பதற்கான சட்டமாக அது இருக்கும் என்று கோட்டை வட்டாரத்தில் சொல்கிறார்கள். ஏற்கனவே நாம் டிஜிட்டல் திண்ணையிலே விவாதித்திருந்தோம். அதாவது அனைத்து எதிர்க்கட்சிகளும் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று வரை ஏன் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நேற்று அதிமுக நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தில் கூட அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த கேள்வியைத்தான் முன்வைத்தார். அதை எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் அவர்களுக்கே இந்த கேள்வி இருக்கிறது, ஏன் சிஎம் கள்ளக்குறிச்சி போல என்று அவர்களே அந்த கேள்வியை சட்டமன்றத்தில் கூட தனிப்பட்ட முறையில் அமைச்சர்களிடம் அவர்கள் இது பற்றி விவாதித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசியிருந்தோம். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் பிரச்சாரத்துக்கு செல்ல வேண்டும். அப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் கள்ளக்குறிச்சிக்கு சென்று மக்களை அங்கே சந்திக்காமல் அவர் விக்கிரவாண்டிக்கு செல்ல முடியாது. அப்போ வந்து உங்களுக்கு வாக்கு தான் முக்கியமா, கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுடைய அந்த குடும்பம் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா என்ற கேள்வி வரும். இந்த அடிப்படையில் தான் எல்லாரும் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் அங்கே சென்று சந்தித்து மக்களிடம் அவருடைய பிரச்சனையை, இந்த கள்ளச்சாராயம் குறித்த அந்த விவகாரத்தை கேட்டறிந்தார்கள். ஆனால் சிஎம் கேட்டிருக்காரு, இப்போ எல்லா தலைவர்களும் அங்கே போய் மக்கள்கிட்ட கேட்டாங்க, நான் போய் அவர்களிடம் அவர்களது பிரச்சனையை கேட்பதை விட அவர்களுக்கு சில உத்தரவாதங்களை அளித்துவிட்டு தான் நான் அங்கே செல்வது சரியாக இருக்கும் என்று கருதி தான் சட்ட வல்லுநர்களோடு என்ன செய்யலாம் என்று ஆலோசித்த போதுதான் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு தண்டனையை மிக கடுமையாக ஆக்கிவிட்டு அதன் பிறகு அந்த மக்களை சந்திப்பது தான் நியாயமாக இருக்கும் என்று முதலமைச்சர் விரும்பியிருக்கிறார். அந்த அடிப்படையில் மதுவிலக்கு சட்டத்தில் என்ன திருத்தம் செய்யலாம் என்ற ஆலோசனைகளும் சட்ட வல்லுநர்கள், IAS அதிகாரிகள் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடந்திருக்கிறது. இப்போ சரி, என்ன தண்டனை அதிகரிக்க போகிறாங்க அப்படின்றது நாளைக்கு முதலமைச்சர் அறிவிக்கும் போது தெரியும். இப்போ என்ன தண்டனை இருக்குது? இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன தண்டனை? அதாவது மதுவிலக்கு சட்டம் 1937 தான் இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்தில் போடப்பட்ட இந்த சட்டம் இன்றும் பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லாமல் இன்று இருக்கிறது. அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ அந்த சட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4(1), அதாவது அது வந்து இந்த செக்ஷனோட பேர் 4(1) a 60. இது என்னன்னு கேட்டிங்கன்னா 60 லிட்டர் அளவுக்கு கள்ளச்சாராயம் வைத்திருந்தால் இந்த சட்டப்பிரிவு பாயும். 4(1) a 60, 4(1) a அப்படின்னா 120 லிட்டர் சாராயம் வைத்திருந்தால் அவர்கள் மீது இந்த செக்ஷன் பாயும். 4(1) a, அதாவது 120 லிட்டருக்கு மேலே 200 லிட்டருக்குள் வைத்திருந்தால் இந்த செக்ஷன் பாயும். 4(1) A அப்படின்னா இந்த அளவுகளை விட மிக அதிகமாக கள்ளச்சாராயம் பதுக்கி வைத்திருந்தால் இந்த சட்டம் பாயும். அதாவது 4(1) A. இந்த சட்டங்களிலேயே மிக அதிக தண்டனைக்குரியது 4(1) A தான். இப்போ காவல் நிலையங்கள் கூட என்ன கேபிட்டல் ஏவா அப்படின்னு கேட்பாங்க அவங்க உரையாடல்களில். அதாவது உச்சபட்ச கள்ளச்சாராய தடுப்புச் சட்டம் அப்படின்னா அது கேபிட்டல் 1 தான், கேபிட்டல் ஏ தான் அந்த செக்ஷன். அதற்கு அதிகபட்ச தண்டனை 7 ஆண்டு வரைக்கும் தான். அப்படின்னா மீதமுள்ள அந்த பிரிவுகளுக்கு அதெல்லாம் பெயிலே வந்துடலாம். அந்த மாதிரி தான் அது வழக்கு போடுவாங்க, ரிமாண்ட் பண்ணுவாங்க, பெயிலில் வந்துடுறது. இப்படி தான் இருக்குது. அதனால்தான் இந்த கள்ளக்குறிச்சியிலே கிட்டத்தட்ட 25 வருடமாக கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்று கொண்டிருக்கிற அந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் பற்றி விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் தலைவன் திருமாவளவன் பேசும்போது என்ன சொன்னார்னா, 25 வருஷமாக அவர் சாராயம் காய்ச்சிறாரு என்று குறிப்பிட்டார். இவ்வளவு வருஷம் சாராயம் காய்ச்சியும் எப்படி மீண்டும் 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 அந்த கண்ணுக்குட்டி அந்த வியாபாரத்தில் ஈடுபட முடிகிறது என்று கேட்டால் இதற்கு அந்த வலிமையற்ற இந்த சட்டப்பிரிவுகள் தான் காரணம். அதாவது சாராயம் காய்ச்சுவார், உள்ளே போவார். உள்ளே போயிட்டு ஒரு 20 நாள் 30 நாள் உள்ளே இருப்பார், திருப்பி வந்துடுவார். அவர் உள்ளே இருக்கும்போது அவருடைய வியாபாரத்தை அவருடைய சகோதரரும் தாயாரும் பார்த்து கொள்வார்கள். இப்படியாக ஒரு மாதம் உள்ளே இருப்பது, பிறகு வெளியே வந்து மீண்டும் சாராய அந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபடுவது. இப்படித்தான் அந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜுடைய குடும்பமே கால் நூற்றாண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சட்டப்பிரிவை வைத்துக்கொண்டு நம்ம என்னதான் கள்ளச்சாராய விற்பனையை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் நிறுத்தினாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதில்லை என்ற ஒரு பார்வை முதலமைச்சரிடம் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்துதான் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கு இனிமேல் ஒரு முறை தண்டனை பெற்றால் இனிமேல் அதை மீண்டும் செய்ய முடியாத அளவுக்கு அவர்களுக்கு அந்த தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆலோசனை நடத்தப்பட்டு அந்த சட்ட மசோதா தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் கோட்டை வட்டாரத்தில். அதாவது இதில் முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் கள்ளக்குறிச்சி சென்று பார்த்து அவர்களை விசாரித்து ஆறுதல் தெரிவித்து ஒரு பேட்டி கொடுத்து விட்டு வருகிறார்கள். ஒரு முதலமைச்சர் சம்பவத்துக்கு உடனடியாக அது என்னவென்று சில அறிவிப்புகளை நான் வெளியிட்டேன். அதற்கு பிறகு நிவாரண அறிவிப்புகளை வெளியிட்டோம் அரசு சார்பாக. இதை தாண்டி ஒரு முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையின் முடிவில்தான் சட்டத்தை கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கும் விற்பவர்களுக்குமான தண்டனையை கடுமையாக்கி அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகு அந்த மக்களை சந்திப்பதுதான் நியாயமாக இருக்கும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு சட்டம் கள்ளச்சாராயம் காய்ச்சுதல் மற்றும் விற்றல் இந்த குற்றங்களுக்கு இப்போது சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட இருக்கிற அந்த சட்ட திருத்தம் எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும் என்பதை பொறுத்துதான் கள்ளச்சாராயம் இனியும் நீடிக்குமா நீடிக்காதா என்ற கேள்விக்கும் விடை இருக்கிறது. தமிழ்நாடு அரசு தரப்பில் இந்த அப்டேட்டுகள் என்றால், தமிழ்நாடு பாஜக தரப்பில் விவாதங்கள் மேலும் மேலும் அதிகமாகி கொண்டே இருக்கின்றன. அதாவது அண்ணாமலை அரசியலுக்கு லீவ் போட போறாரு, அக்காவுக்கு புதிய பதவி கிடைக்க போகுது என்பதுதான் நேற்றிலிருந்து தமிழக பாஜகவில் விவாதிக்கப்படும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இங்கிலாந்து நாட்டில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு கோர்ஸுக்காக அவர் செப்டம்பர் மாதம் லண்டன் செல்கிறார். கிட்டத்தட்ட 3-4 மாதங்கள் அங்கே தான் இருப்பார். வருகிற ஜனவரியில் தான் அவர் மீண்டும் சென்னை திரும்புவார் என்று ஒரு தகவல் அண்ணாமலை வட்டாரத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அது தொடர்பான விசா ஏற்பாடு செய்யும் பணிகளில் அண்ணாமலை இப்போது இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதே நேரம் முன்னாள் ஆளுநரும் முன்னாள் பாஜக மாநில தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை நேற்று ஜூன் 27ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லிக்கு அழைத்து அவரிடம் பேசியிருக்கிறார். ஏற்கனவே நாம் எல்லாரும் அறிந்ததுதான், ஓரிரு வாரங்களுக்கு முன்பு ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் டாக்டர் தமிழிசையை பொது மேடையில் வைத்து அமித்ஷா விரல் உயர்த்தி எச்சரித்த அந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருந்தது. அதற்கு முன்பு அண்ணாமலையோடு சில விஷயங்களில் டாக்டர் தமிழிசை மோதல் போக்கு கொண்டிருந்தார். அண்ணாமலை எதிர்த்தால் இதுதான் கதி என்று அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களே அந்த வீடியோவை வைரலாக்கினார்கள். ஆனால் அவர் எச்சரித்தது எதற்காக என்று நான் மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணையில் நாம் ஏற்கனவே பேசியிருந்தது. மத்திய அமைச்சராக இப்போது இருக்கும் நிர்மலா சீதாராமன் அவரெல்லாம் தேர்தலில் போட்டியிடாமல் அந்த பதவிக்கு வர்றாரு, ஆனால் நாம் எல்லாம் தேர்தலில் போட்டியிட்டும் மத்திய அமைச்சர் ஆக முடியவில்லையே என்று ஒரு வருத்தத்தை டாக்டர் தமிழிசை சில பத்திரிகையாளரிடம் சொன்னதாக ஒரு தகவல் இங்கே சென்னையிலிருந்து நிர்மலா சீதாராமன் காதுக்கு செல்ல அவர் அதை மத்திய உள்துறை அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்றார். இந்த அடிப்படையில் தான் அன்று அந்த பொது மேடையில் அவ்வாறு எச்சரித்தார் அமித்ஷா என்று ஒரு கோணத்தை நாம் அன்று பேசியிருந்தோம். இந்த நிலையில் அந்த சம்பவமெல்லாம் நடந்து முடிந்து இது பற்றிய சில மின்னஞ்சல்களை மோடி, அமித்ஷா, JP Nadda ஆகியோருக்கு டாக்டர் தமிழிசை அனுப்பியிருந்தார். அதன் பிறகு ரகசியமாக டெல்லி சென்றார். டெல்லி சென்று அங்கே உளவுத்துறையின் முக்கிய அதிகாரிகளை சந்தித்து இது பற்றி விளக்கினார். அதாவது இங்கே மாநில பாஜகவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி சில விஷயங்களை அவர் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு விளக்கியிருக்கிறார். அதை உளவுத்துறை அதிகாரிகள் வேறு வேறு வகைகளில் விசாரித்து உறுதிப்படுத்தி கொண்டு அமித்ஷாவுக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது டாக்டர் தமிழிசை அதுபோல எதுவும் நிர்மலா சீதாராமன் பற்றி அப்படி எதுவும் சொல்லவில்லை என்பது பற்றியும், அன்று அந்த விழாவிலே நீங்கள் அவரை கண்டித்ததால் தமிழ்நாடு பாஜக பற்றி மக்களிடம் ஒரு அதிருப்தி இருக்கிறது என்றும் அந்த ரிப்போர்ட் போனதை அடுத்துதான் அமித்ஷா டாக்டர் தமிழிசை அவர்களை டெல்லிக்கு அழைத்தார். இந்த நிலையில் தான் நேற்று அந்த சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பை வைத்து அக்காவுக்கு அடுத்த பதவி கிடைக்கப் போகுது என்று அவரது ஆதரவாளர்கள் ரக்கை கட்டி பறக்க ஆரம்பித்து விட்டனர். அதாவது தேசிய பாஜக தலைவர் பதவி இந்த மாதத்தோடு JP நட்டாவுக்கு முடிவடைகிறது. ஒருவேளை அந்த பதவிக்கு கூட டாக்டர் தமிழிசை நியமிக்கப்படலாம். அப்படி இல்லை என்றால் தேசிய செயலாளர், அதுவும் இல்லைன்னா தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்படலாம். அதுவும் இல்லைன்னா ஏற்கனவே இருந்த அந்த ஆளுநர் பதவியாவது கிடைக்கும், இல்லைன்னா மத்திய அமைச்சருக்கு இணையான அந்த வாரிய தலைவர் ஏதாவது கிடைக்கும் என்று தமிழிசையின் ஆதரவாளர்கள் ஆசை பட்டியலை அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் டெல்லியிலே விசாரித்தவரை இப்போது வரை டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்ன பதவி கொடுக்கலாம் என்பது பற்றி எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றுதான் சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.